எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஏக்கர் 46 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம கொழுமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உடுமல்பேட்டை, கொமரலிங்கம், கொழுமம், நெய்க்காரப்பட்டி அந்த வழியே போகும்போது கொழுமம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பழனிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பூமிக்கியோட கரெக்டாக கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அளவான வீடு, வெளியே அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நம்ம அளவான ஒரு ஃபேமிலி குடியிருந்துக்கலாம். வீக்கெண்டுக்கு வரக்கும் நல்லா இருக்கும். இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான வீடு. நம்மளுக்கு பக்கம் பக்கமே நிறைய தோட்டச்செலை பக்கமே இருக்குது. இந்த பூமிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து நீங்கள் வர்ற ரோடு பஞ்சாயத்து ரோடு, ஒரு 100 அடி வர்ற ரோடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு. அது இப்போ மண் ரோடாக இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரமே தார் ரோடு போட்டுருவாங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் அந்த பூமி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணையில் 2000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் போயிடுச்சு. பேலன்ஸ் ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் கோழி வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த பேலன்ஸ் இருக்கிற ஒரு கோழி பண்ணை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை உங்களுக்கு வந்துடும். இது மூலமாகவும் நீங்கள் ஒரு இன்கம் ரெகுலராக எடுத்துக்கலாம். தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள். ஒவ்வொரு மரங்களும் அவ்வளோ அருமையாக காப்பில் வச்சிருக்காங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணும்போது தென்னை மரங்கள் பாருங்கள். ஒவ்வொரு தேங்காயும் குறைஞ்சபட்சம் ஒரு 400 கிராம்லேருந்து ஒரு 600 கிராம்குள்ளே வர மாதிரி நல்லா அவுட்டன் இருக்கக்கூடிய தேங்காயாக இருக்குது. இதே பொள்ளாச்சி ஏரியாவில் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்களும் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துருது. EB 5 HP free service வந்துருது. இப்போ கோழி பண்ணை உள்ள இருக்கிறனால அதுக்கும் கமர்ஷியல் EB தனியாக வச்சிருக்காங்க. மாடுகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாடுகள் உள்ள வளர்த்துறாங்க. மாடு வளர்த்துறதுக்கும் வைக்கப்புல்லும் உள்ள போட்டிருக்காங்க. இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறா வந்துருது. இந்த கிணறு ஜலமூலைக்கு கொஞ்சம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மெயினாக வாஸ்துப்படி பூமி தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான பூமி இது. மெயினாக வந்து எல்லா வசதிகளோடுமே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, தனி சர்வீஸ், ஒரு வீடு, கோழி பண்ணை, ஓரளவுக்கு அளவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வருமானத்தோட பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான தோட்டம். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஏக்கர் 46 சென்ட் வீட்டோட சேர்த்து இவங்க கேட்கும் விலை 1,50,00,000 ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் விசிட் பண்ணுங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா நம்ம இதிலிருந்தும் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.